எழுத்தாளர் அ. முத்துலிங்கத்தின் சிறுகதை புது பெண் சாதி. ஒலிவடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். கொழும்பிலே ரயில் ஏறும்போது பத்மலோச்சனிக்கு தன்னுடைய பெயர் இனிமேல் பயன்படாது என்பது தெரியாது. அவள் கணவனை தேடினாள். அவன் மும்முரமாக இரண்டு பெரிய பெட்டிகளையும் அவனுடைய வயதிலும் பார்க்கக்கூடிய வயதான ஒரு சூட்கேஸையும் ஏற்றி கொண்டிருந்தான். அவர்களுக்கு கல்யாணம் முடிந்து ஒரு நாள் தான் ஆகியிருந்தது. அவளுடைய தாலி வட்டமாக தொங்கியது. கண்ணுக்கு மை பூசி இருந்தாள். தலையிலே மல்லிகை பூ. பெருவிரலை பார்த்தபடி இருந்தாலும் அடிக்கடி தலையை நிமித்தி கணவன் என்ன செய்கிறான் என்பதையும் பார்த்தாள். அவன் கருப்பாக நெடுப்பாக முறுக்கிய கயிறு போல இருந்தான். அவளுக்கு மீசை பிடிக்காது. ஆனால் அவனுடைய மீசை வசீகரமாக இருந்தது. மெல்லிய பச்சை நீலக்கை ஷர்ட்டை சுருட்டி சுருட்டி புஜத்தின் தசை நார்கள் உருளும் இடத்தில் விட்டிருந்தான். அவளுடைய அம்மா அவளுக்கு சொல்லிவிட்டது ஞாபகத்துக்கு வந்தது. உன்னுடைய புருஷனுக்கு பெரிய படிப்பொன்றும் இல்லை, கிராமத்தில் கடை வைத்திருக்கிறான். நீ எந்த சமயத்திலும் உனக்கு படிப்பு இருக்கு என்றோ இங்கிலீஷ் தெரியும் என்பதையோ காட்டி விடாதே. ஸ்டேஷனில் டிக்கெட் கொடுத்த ஆள் மீதி பணத்தை சரியாகத்தான் எண்ணி கொடுத்திருக்கிறார். எட்டத்தில் நின்ற அவளுக்கே அது தெரிந்தது. ஆனால் கணவர் சரியில்லை என்று கணக்கை திரும்பவும் கேட்டு அவன் விளக்க வேண்டி இருந்தது. இவன் எப்படி கடை வியாபாரத்தை கவனிப்பான் என்று நினைத்த போது அவளுக்கு மலைப்பாக இருந்தது. அடுத்த நாள் காலை கொக்குவில் ஸ்டேஷனில் அவர்கள் இறங்கிய போது அவர்களை வரவேற்க ஒருவருமே இல்லை. துண்டு துண்டாக சிதறிய வானம், வட்டு முறிந்த பனைமரங்கள், மஞ்சள் நிற புட்கள், உடைந்து போன மரவேலி. அந்த இடத்திற்கு முற்றிலும் பொருத்தமில்லாமல் அவள் செங்குத்தாக நின்றாள். கீழே குனிந்து செருப்பு வாரை பின் குதியில் இழுத்து விட்டாள். மறுபடியும் குனிந்து அடுத்த கால் வாரையும் சரியாக்கிவிட்டு நிமிர்ந்த போது அந்த ஊர் சிறுவர்கள் அவளை சூழ்ந்து கொண்டார்கள். எல்லோரும் அவளையே அதிசயமாக பார்த்தார்கள். ஒரு சிறுவன் கத்தினான், ராமநாதனுக்கு புதுப்பெண் சாதி. அவ்வளவுதான். அந்த கணத்திலிருந்து அவருடைய முழு பெயரை சொல்லி அழைப்பதற்கு யாருமே இல்லை என்று ஆகிவிட்டது. விற்போரில் வென்ற அரசகுமாரியை அழைத்து வருவது போல ராமநாதன் முன்னே நடக்க அவள் பின்னே தொடர்ந்தாள்.
சாமான் தூக்கிகள் அவளுக்கு முன்னாலும் சிறுவர்கள் பின்னாலும் போனார்கள். அது பெரிய ஊர்வலம் போல அமைய ஊர் பெண்கள் வேலிக்கு மேலால் எட்டி எட்டி பார்த்து அதிசயித்தார்கள். குதிச்செருப்பு பெண் ஒருத்தி அவர்கள் கிராமத்து ஒழுங்கையில் ஏதோ சகாயம் செய்ய போவது போல நடந்து வந்தது. அதுவே முதல் தடவை. அவர்கள் ஊரில் இப்படி அழகான பெண் இல்லை. அவளுடன் படித்த ஒரு மாணவன் அடிக்கடி சொன்னதை நினைத்து பார்த்தாள். இவ்வளவு அழகையும் நீ ஒருத்தியே வைத்துக் கொண்டு என்ன செய்ய போகிறாய்? மெல்ல சொண்டுக்குள் வந்த சிரிப்பை அடக்கினாள். ராமநாதன் இரண்டு நாட்களாக கடையை திறக்கவில்லை. புதுப்பெண் சாதி மயக்கத்தில் இருக்கிறான் என்று ஊரில் பேசிக் கொண்டார்கள். மூன்றாம் நாள் கடையை திறந்து பழையபடி வியாபாரம் செய்ய ஆரம்பித்தான். அந்த கிராமத்தில் அது ஒன்றுதான் பலசரக்கு கடை. அத்துடன் பள்ளிக்கூட சாமான்கள், சோடா, சிகரெட், பத்திரிகைகள் என்று எல்லாம் அங்கே கிடைக்கும். காலை ஆறு மணிக்கு பலகைகளை ஒவ்வொன்றாக அகற்றி அவன் கடையை திறந்தால் இரவு எட்டு மணிக்கு பூட்டிவிட்டு வீட்டுக்கு போவான். வீடு வசதியாக கடைக்கு பின்னால் இருந்தது. முதல் ஆறு மாதம் புதுப்பெண் சாதியை பார்க்க அந்த ஊர் பெண்கள் வந்தபடி இருந்தார்கள். அவள் வார்த்தைகளை விழுங்கி விழுங்கி பேசும் அழகை பார்க்க சிலர், விரித்த அவள் தலைமுடி காற்றில் தேசிய கொடி போல பக்கவாட்டில் பறக்கும் அழகை பார்க்க சிலர், பக்கத்து வீட்டுக்காரி அவளை புதுப்பெண் சாதி என்றுதான் கூப்பிட்டாள். சாமான் விற்க வருபவர்கள் புதுப்பெண் சாதி அம்மா என்றும் சிறுவர்கள் புதுப்பெண் சாதி அக்கா என்றும் அழைத்தார்கள். அவளுக்கு தன் பெயர் மறந்து கொண்டு வந்தது. வந்த சில மாதங்களிலேயே புருஷனுடைய கடை நட்டத்தில் ஓடுவது அவளுக்கு தெரிந்துவிட்டது. அவளுக்கு ஒரு கணக்கும் எழுதி வைக்க தெரியாது. வாசிப்பது கூட எழுத்து கூட்டித்தான். பட்டணத்துக்கு மினக்கெட்டு போய் சாமான்கள் வாங்கி வந்து கொள்விலையிலும் குறைந்த விலைக்கு விற்பதை பார்த்து அவள் திகைத்திருக்கிறாள். ஒரு நாள் கதையோடு கதையாக, நானும் உங்களுக்கு கடையில் உதவியாக இருக்கிறேனே என்று கேட்டாள். புருஷன் பாம்பு கொத்தி இது போல திடுக்கிட்டு, சீச்சி, அப்படியெல்லாம் செய்யக்கூடாது, உமக்கு ஒன்றும் தெரியாது என்று சொல்லி கதையை முடித்து விட்டான். ஒரு நாள் அதிகாலை முன் வீட்டு கிழவிக்கு ஒரு தந்தி வந்தது. கிழவி தந்தியை உடைக்காமல் அதை தலைக்கு மேல் பிடித்து கொண்டு செட்டை முளைத்த கரையான் போல அங்கும் இங்கும் ஓடினாள். இங்கிலீஷ் தெரிந்த ஒருத்தரும் அகப்படாததால் பள்ளிக்கூடம் திறக்கட்டும், யாராவது வாத்திமார் வந்ததும் படிக்கலாம் என்று சொன்னார்கள். கிழவி ஆவென்று அழுது புலம்பத் தொடங்கினாள். இவள் புருஷனிடம், நான் படித்து பார்க்கட்டா என்று கேட்டாள். நீரா, உமக்கு வாசிக்க தெரியுமா என்றான் கணவன். கணக்கு தெரியாது, ஆனால் முயற்சி பண்ணலாம் என்றாள். அவன் அனுமதி கொடுத்ததும் தந்தியை பிரித்து வாசித்துவிட்டு சிரித்தாள். ஆச்சி, பயப்படாதே, ஒன்ற மகளுக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கு நீ பாட்டியாகிவிட்டாய் என்றாள். பிள்ளை பிறந்த புதினத்தை விட புதுப்பெண் சாதிக்கு ஆங்கிலம் தெரியும் என்பதுதான் அன்று ஊர் முழுக்க பேச்சு. ராமநாதன் ஆச்சரியத்தோடும் பெருமையோடும் அவளை பார்த்தான். அவள் படித்த பள்ளிக்கூடத்தில் ஆங்கிலத்திலும் கணிதத்திலும் அவள் முதல் பரிசு பெற்றதை அப்பவும் அவனிடம் சொல்லவில்லை. மணமுடித்து இரண்டு வருடங்களாகியும் ராமநாதனுக்கு ஏதோ பிரச்சனை இருந்தது. அவள் அழகு அவனை கூச வைத்தது. அவளுக்கு அவன் ஏற்றவன் இல்லை என்ற எண்ணம் ஆரம்பத்திலிருந்தே அவனிடம் இருந்தது. அவளை நெருங்கிய அடுத்த கணமே சிறு பையன் போல உணர்வான். கருப்பாக திரண்டு கிடக்கும் அவள் கண்களை அவனால் நேராக பார்க்க முடியாது. சற்று முன் பூச்சி கடித்தது போல வீங்கி இருக்கும் உதடுகளை அவள் செல்லமாக திறந்து பேசும் போதெல்லாம் மனதை கிளறும். சில வேளைகளில் அவனுக்கு அடிக்காலில் தொடங்கி நடுக்கம் ஏறிக்கொண்டு வரும். அவனால் அவளை அணுக முடியவில்லை. ஒரு நாள் இரவு அவள் சொன்னாள், நான் உங்களுக்கு புத்தி சொல்றேன் என்று நினைக்க கூடாது. கடையில விற்கிற சாமான்களுக்கு சங்கேத எழுத்தில் விலையொட்டி வைப்போம். விற்கும் போது பொருளில் எழுதிய விலையிலும் கூடிய விலைக்கு விற்க வேணும். இந்த முறையில் நட்டமே வராது. பேசி முடிந்த பிறகும் அவள் வாய் மெல்லிசாய் திறந்து அவன் சொல்லும் பதிலை உள்வாங்க காத்திருந்தது. அன்று ராமநாதன் களைத்து போயிருந்ததால் பிச்சைக்காரர்களுக்கு தர்மம் செய்யும் முகத்தை அணிந்து சரி செய்யும் என்று சொல்லிவிட்டு படுத்து தூங்கிவிட்டான். அன்றிரவு விளக்கை கொளுத்தி வைத்து அந்த வெளிச்சத்தில் உட்கார்ந்து ஒவ்வொரு சாமானாக எடுத்து விலை குறிப்பு எழுதினாள். அந்த குறிப்புகள் கத் என்றும் இதிய என்றும் இருந்தன. ஒவ்வொரு சங்கேத எழுத்துக்கும் ஓர் எண் இருந்தது. எந்த எழுத்துக்கு எந்த எண் என்பதை ஞாபகம் வைப்பதற்காக பத்து எழுத்து வாசகம் ஒன்றையும் தயாரித்தாள். இரவு ஒரு மணிக்கு ராமநாதன் உருண்டு படுத்த போது தன் மனைவி கைவிளக்கு வெளிச்சத்தில் குனிந்து குனிந்து எழுந்து கொண்டிருப்பதை பார்த்து மறுபடியும் திரும்பி படுத்தான். காலை எழும்பியவன் திடுக்கிட்டு விட்டான். அவன் மனைவி மாற்றமில்லாமல் அதே இடத்தில் அமர்ந்து அதே மாதிரி குனிந்து கீழே விழுந்த தலைமுடியை ஒரு கையால் பிடித்தபடி எழுதி கொண்டிருந்தாள். ஒரு முழு இரவு அவள் தூங்கவில்லை. அவனால் நம்ப முடியவில்லை. மனதில் ஏதோ உருகி ஓடியது. அருகே வந்து அவள் கன்னத்தை தொட்டு பத்மி என்றான். அவன் அவளை அப்படி என்றுமே அழைத்ததில்லை. அவள் நிமிர்ந்து கூட பார்க்கவில்லை. அவளுக்கு வெடித்து அழுகை வந்தது. கார் கண்ணாடி துடைப்பான் போல இரண்டு கைகளாலும் மாறி மாறி கன்னத்தை துடைத்தாள். அப்படியும் நிற்காமல் கண்ணை பெரிய வழிந்து கன்னத்தை நனைத்தது.
அழாதேயும் என்று ராமநாதன் அவளை அணைத்தான். அன்றைக்கு இரண்டு மணி நேரம் தாமதமாக கடையை திறந்தவன் வீரகேசரி பேப்பர் முன்பக்கத்தில் பெரிய எழுத்தில் அவன் பெயர் அச்சாகியது போல அன்று முழுக்க மகிழ்ச்சியில் திளைத்தான். மத்தியான நேரங்களில் அவன் சிறிது கண்மூடி இளைப்பாற அவள் வியாபாரத்தை கவனித்தாள். அந்த கடையில் அதிகமாக விற்றது யானை மார்க் சோடாவும் த்ரீ ரோசஸ் சிகரெட்டும் தான். அவள் விலைச்சீட்டை பார்த்து விலை சொல்லி வியாபாரத்தை சுறுசுறுப்பாக கவனிப்பாள். அவளை பார்க்க சுழட்டி விட்ட பம்பரம் போல இருக்கும். கடை பூட்டும் நேரம் மறுபடியும் அவள் வந்து உதவி செய்வாள். விளம்பர தட்டிகளை மடித்து சிகரெட் பற்ற வைக்கும் நெருப்பு கயிற்றை அணைத்து சுருட்டி உள்ளே வைப்பார்கள். ஒவ்வொரு பலகையாக அடுக்கி கடையை மூடி ஆமை பூட்டை போட்டு பூட்டுவார்கள். ஒரு நாள் அவள் கணக்கு பார்த்துவிட்டு, இன்றைக்கு லாபம் ரூபா ஐம்பது புள்ளி நாற்பது, ஆகக்கூடிய லாபம் கிடைத்த நாள் என்று சொல்லி சிரித்தாள். எப்படி அத்தனை சரியாக சொல்கிறீர் என்று ஆச்சரியமாக கேட்டான். ஏதோ பழைய காலத்து சினிமா கதாநாயகி பெயரை நினைவுக்கு கொண்டு வருவது போல கண்களை சொருகி இரண்டு கைகளையும் ஒரு கன்னத்தில் வைத்து யோசித்தாள். பின்னர், எண்ணும் எழுத்தும் தெரிந்தால் எதுவும் செய்யலாம் என்றாள். அவள் வார்த்தைகளை விழுங்கி விழுங்கி பேசும்போது அவனுக்கு அவளையே விழுங்கி விடலாம் போல தோன்றும். மணமுடித்து சரியாக பதிமூன்று வருடம் கழித்து அவர்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அற்புதமாக பிறந்த குழந்தைக்கு அற்புதம் என்று பெயர் சூட்டினார்கள். அப்பொழுது கூட அவளை புதுப்பெண் சாதி என்றே அந்த ஊர் சனங்கள் அழைத்தார்கள். அற்புதத்திற்கு பத்து வயது நடந்த போது ஒரு நாள் கணவன் மாரடைப்பில் இறந்து போனான். அவள் சோர்ந்து போகவில்லை. பொறுப்புகள் கூடிய போது விவேகமும் கூடியது. அவளுடைய ஒரே பெண்ணை படிப்பித்து வளர்த்து ஆளாக்க வேண்டும் என்பதுதான் அவளுடைய லட்சியமானது. கடையில் வியாபாரம் முன்னெப்பொழுதும் இல்லாத மாதிரி நல்லாய் நடந்தது. வாத்திமாரும் அந்த பள்ளிக்கூடத்தில் படித்த பிள்ளைகளும் பிரத்தியாரும் கடை பொருட்களில் எழுதி ஒட்டி இருக்கும் சங்கேத வார்த்தைகளை உடைக்க பார்த்தார்கள். முடியவில்லை. அற்புதத்தை கேட்டு தொந்தரவு செய்தார்கள். அது அவளுக்கு கூட தெரியாது. பள்ளிக்கூடத்தில் கணிதம் படிப்பிக்கும் வாத்தியார் கூட முயன்று பார்த்து தோல்வி அடைந்தார். புதுப்பெண் சாதி மிக திறமையாக சங்கேத வார்த்தைகளை உண்டாக்கியிருக்கிறாள் என்று பேசிக் கொண்டார்கள். ஒரு நாள் காலை அற்புதத்தை காணவில்லை. தாயைப் போலவே மகளும் அழகாக வருவதற்கு திட்டம் போட்டிருந்தாள். பின்னலை பின்னி தொங்கவிட்டு அதற்கு மேல் அரை தாவணியை எறிந்திருப்பாள். ஒரு பிணம் பொது கிணற்றிலே மிதப்பதாக செய்தி வந்தபோது ஒருவரும் நம்பவில்லை. பதினேழு வயது நடந்து கொண்டிருந்த அற்புதம் தற்கொலை செய்திருக்கிறாள்.
சோதனைக்காக அதிகாலை எழும்பி மும்முரமாக படித்துக் கொண்டிருந்தவளுக்கு இன்னொரு வாய் இன்னொரு வாய் என்று சொல்லி இரண்டு நாள் முன்பு கூட அந்த தாயார் சோறு தீட்டி இருக்கிறாள். எதற்காக தற்கொலை செய்து கொண்டாள் என்பது அவளுக்கு விளங்கவில்லை. அற்புதம் ஓர் இயக்க பெடியனை காதலித்தாள். அவன் வடமராட்சி போரில் இறந்துவிட்ட செய்தி கிடைத்து அவள் உயிரை விட்டிருக்கிறாள். ஊரிலும் அவள் படித்த பள்ளிக்கூடத்திலும் இந்த கதை எல்லோருக்கும் தெரிந்திருந்தது. பெற்ற தாயாருக்கு தெரியவில்லை. பதிமூன்று வருடம் காத்திருந்து பதினேழு வருடம் வளர்த்த மகளுக்கு தாய் ஒரு பொருட்டாக தோன்றவில்லை. மூன்று மாதமே பழகிய ஒரு போராளிக்காக கிணற்றிலே குதித்து விட்டாள். மகள் இறந்த பிறகு அவள் கடையை திறக்க மறுத்துவிட்டாள். இனி யாருக்கு என்ன சீவியம் என்று அரற்றினாள். ஊர் சனங்கள் வற்புறுத்தியபடியால் மறுபடியும் கடையை திறந்த அன்று அது எதிர்பாராத விதமாக மறக்க முடியாத ஒரு நாளாக அமைந்தது. முப்பது ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு லெப்ட் ஜெனரல் திபேந்தர் சிங் தலைமையில் இந்திய அமைதிப்படை இலங்கையில் இறங்கிய நாள். அவளுடைய கடை விழாக்கோலம் பூண்டது. வந்தவர்களுக்கெல்லாம் யானை மார்க் சோடா உடைத்து கொடுத்தாள். ஆண்களுக்கு த்ரீ ரோசஸ் சிகரெட்டுகளும் பள்ளி பிள்ளைகளுக்கு இனிப்பு, பென்சில், அழி ரப்பர்களும் இலவசமாக வழங்கப்பட்டன. புதுப்பெண் சாதி கடையில் அன்று கொண்டாட்டம் இரவு நடுநிசி வரை நீண்டது. ஊரடங்கு சட்டம் நடைமுறையில் இருந்த ஒரு நாள் அவள் அன்றைய கணக்குகளை அவசரமாக முடித்துவிட்டு கடையை பூட்டிய சமயம் திடுதிப்பென்று இந்திய ராணுவ வாகனம் ஒன்று வந்து நின்றது. ஒரு பட்டாளக்காரன் மாத்திரம் தொப்பென்று குதித்து எட்டு வாழைப்பழங்களை பிடுங்கிக் கொண்டு நாலு ரொட்டியும் ஒரு த்ரீ ரோசஸ் பாக்கெட்டும் வாங்கினான். முட்டைப்படம் போட்ட போத்தலை சுட்டி காட்டினான். அடித்தொண்டையில் வினோதமான சத்தம் உண்டாக்கும் ஒரு மொழியில் ஏதோ வினவ இவளும் ஏஸ் ஏஸ் என்று தலையாட்டினாள். அவன் காசு எவ்வளவு என்று சைகையில் கேட்க இவள் அதே சைகையில் வேண்டாம் என்றாள். அவன் மறுத்து காசை நீட்டியதும் அவள் விலை குறிப்புகளை படித்து ஒரு துண்டு காகிதத்தில் கணக்கு எழுதி காட்டி சரியான காசை பெற்றுக் கொண்டாள். சாமான்களுக்கு காசு கொடுத்தது இந்திய இராணுவத்தின் மதிப்பை அவளிடம் உயர்த்தியது. அந்த மதிப்பு இருபத்தி நான்கு மணி நேரம் கூட தாக்கு பிடிக்கவில்லை. அடுத்த நாள் அவள் கடையை மூடும் நேரம் முதல் நாள் போல ஒரு வாகனம் வேகமாக வந்து பிரேக் போட்டு நின்றது. ஆனால் வாகனத்தில் இருந்து குதித்தவர் நேற்று வந்தவன் அல்ல. அதிகாரம் செலுத்திய பழகிய முகம், நீலத்தலைப்பாவும் மீசையும் வைத்த இராணுவ அதிகாரி. அவளை பேசவிடாமல் பகையுணர்வுடன் இழுத்து வாகனத்தில் ஏற்றிக்கொண்டு புறப்பட்டார்கள். அதற்கிடையில் ஊர்ச்சனம் கூடிவிட்டது. தன்னை ஏன் பிடிக்கிறார்கள், எதற்காக கூட்டிச் செல்கிறார்கள் என ஒன்றும் அறியாது திகைத்து போய் நின்றவள் பக்கத்து வீட்டுக்காரியிடம் கத்தி சொன்னது, ராசமாக்கா, என்ற ஆடு என்ற கோழிகள் பத்திரம் என்பதுதான். முட்டை படம் போட்ட ஷாம்புவை சாப்பிடலாமா என்று பட்டாளத்துக்காரன் கேட்டிருக்கிறான். மொழி புரியாமல் இவள் ஓம் என்று பதில் சொல்லியதை கேட்டு அவன் அதை சாப்பிட்டு பேதியாக்கி படுத்த படுக்கையாக கிடந்தான். அதற்காக அவளை விசாரணைக்கு பிடித்துச் சென்றார்கள். மொழிபெயர்த்தவர் சொல்லித்தான் இது அவளுக்கு தெரியும். தான் நிரபராதி என்பதை அவள் பல தடவை விளக்கி கூறியும் அது பலனளிக்கவில்லை. ஆறு மாதமாகியும் புதுப்பெண் சாதி ஊருக்கு திரும்பவில்லை. அவளுடைய கடையும் திறக்கவில்லை. இராணுவம் பிடித்து போனவளுக்கு என்ன நடந்தது என்பது ஒருத்தருக்கும் தெரியாது. கோழிக்கு உணவு போட்டவர்கள் ஒரு நாள் கோழியை உணவாக்கினார்கள். ஆட்டுக்கு உணவு போட்டவர்கள் ஒரு நாள் ஆட்டை உணவாக்கினார்கள். ஒரு நாள் இரவு யாரோ பின் கதவை உடைத்து கடைக்குள்ளே புகுந்து அரிசி பருப்பு என்று திருடி போனார்கள். அதைத் தொடர்ந்து மா, உப்பு, சர்க்கரையும் மறைந்தது. விரைவில் சோடா, த்ரீ ரோசஸ், சுருட்டு, முட்டைப்படம் போட்ட ஷாம்பு, பென்சில், கொப்பி, அழிரப்பர் எல்லாமே களவு போயின. கடைசியில் எஞ்சியது கணக்கு புத்தகம். அற்புதம் இறந்தபோது பேப்பரில் வந்ததை வெட்டி சுவரில் ஒட்டி வைத்த படம். கைதான அன்று கடைசியாக கிழித்த நாள் காட்டி. அது திங்கட்கிழமை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது மார்ச் இருபது என்று காட்டியது. தெற்கே ஒரு பெயர் தெரியாத ஊரிலிருந்து முப்பத்தி இரண்டு வருடங்களுக்கு முன்னர் மணமுடித்த இந்த கிராமத்துக்கு வந்த புது பெண் சாதியை எல்லோரும் மறந்து விட்டார்கள். ஒரு நாள் போரிலே வீட்டை இழந்த இளம் தம்பதியினர் கடையினுள் புகுந்து அதை சொந்தமாக்கினர். ஈர துணியால் தரையை சுத்தம் செய்த பெண் ஒவ்வொரு பலகையிலும் ஒவ்வொரு எழுத்து எழுதியிருப்பதை படித்தாள். பத்து பலகைகள், பத்து எழுத்துகள். எண்ணெழுத்து இகழேன். சிறிது தயங்கிவிட்டு அந்த இளம் மனைவி கையில் இருந்த துணியால் அதை அழுத்தமாக துடைத்து அழித்தாள். ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.
எழுத்தாளர் அ. முத்துலிங்கம் சிறு முன்னுரை. ஈழத்தின் கொக்குவில் கிராமத்தை பிறப்பிடமாக கொண்ட முத்துலிங்கம் தற்போது வசிப்பது கனடாவில். உலக வங்கியிலும் ஐக்கிய நாடுகள் சபையிலும் இவர் பணி செய்து ஓய்வு பெற்றவர். இலங்கை தினகரன் பத்திரிகையில் இவரது அக்கா என்ற சிறுகதை முதல் பரிசு பெற்றது. நிறைய சிறுகதை தொகுப்புகள், நாவல்கள், கட்டுரைகளுக்கு இவர் சொந்தக்காரர். இவருடைய கதைகளுக்கு இந்தியாவிலும் இலங்கையிலும் பல இலக்கிய பரிசுகள் கிடைத்துள்ளன. இலங்கை சாகித்ய அகாதமி பரிசு வென்ற இவருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் கீரா விருதும் கிடைத்தது.
கனடிய தமிழ் இலக்கிய தோட்ட அமைப்பிற்கு வித்திட்டவரும் இவரே.